இன்னைக்கு ஆலய தரிசனத்துல நாம பார்க்கக்கூடிய ஆலயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அருள்மிகு சர்வாங்க சுந்தரி சமேதே சர்க்குணேஸ்வரர் ஆலயம். இது எங்க இருக்குன்னா கருவேலி என்னும் ஊர்ல இருக்கு. இந்த ஊரு கும்பகோணத்துல இருந்து நாச்சியார் கோவில் போகும் வழியாக பூந்தோட்டம் செல்லும் சாலையில் வடமட்டம் என்ற ஊர்ல இருந்து மூன்று மைல் தூரத்துல இந்த கோயில் அமையப்பட்டிருக்கு. இது அரசல் ஆற்றின் கரையில இந்த கோயில் இருக்கிறது. இந்த கோயிலின் விசேஷ சிறப்புமிக அம்சமாகும். இந்த ஸ்தலத்துல இறைவனை இந்திரனும் தேவர்களும் பூஜித்ததாக நம்பப்படுது. இந்த திருக்கோவிலுக்கு முன்னாடி ஒரு தீர்த்தம் ஒண்ணு இருக்கு. இத யம தீர்த்தம்னு சொல்றாங்க. இந்த யம தீர்த்தத்துல யாரெல்லாம் நீராடி ஸ்ரீ சர்க்குணேஸ்வரரை வழிபட்டு வராங்களோ அவர்களுக்கு யம பயமே இருக்காதுன்னு நம்பப்படுது. அதத்தான் இந்த கோயிலின் ஸ்தல புராணமும் வலியுறுத்துது. இங்க இருக்க ராஜகோபுரம் மூன்று நிலைகளோடு ஐந்து கலசத்தோடு சுதை சிற்பம் கொண்டு அழகாக காட்சி தருது. இங்க ஒரு நந்தி மண்டபம் அப்படின்னு இருக்கு. இங்க இருக்கும் நந்தி பகவானை நாம வணங்கி ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போனா அங்க வலது புறமாக விநாயக பெருமானும் இடது புறத்தில் முருகப்பெருமானும் காட்சி தராங்க. இங்க இருக்கும் திருக்கோயில்ல முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமதே காட்சி தர்றதுனால திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ, இல்ல திருமண ஆனவங்கள்ல திருமணத்தில் தடை இருக்கிறவங்களும் இந்த கோயில்ல வந்து வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சுப்பிரமணியரை வணங்கிட்டு பூஜித்து போனால் திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையும். திருமணம் ஆகியிருப்பவர்களுக்கு திருமணத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும்னு நம்பப்படுது. கருவறை கோஷ்டத்துல அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தராரு. கல்வி கடவுளான தட்சணாமூர்த்தி தெற்கு முகமாக அமைய பெற்றிருக்கு இங்க. இந்த தட்சிணாமூர்த்திய கல்வியில தடை இருக்கிறவங்க படிப்புல மேலோங்கி வரணும், இன்னும் பல மேன்மைகள் அடையணும் அப்படின்னு படிப்பு மட்டும் இல்லை, நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு புதிய எல்லாமுமே படிப்பு தானே, ஒரு பாடலாகட்டும், ஒரு ஓவியம், இது எல்லாமே கற்றுக்கொண்டு அந்த படிப்புல நீங்க மென்மேல மேல மேலோங்கி வரணும், நல்லா படிக்கணுங்கிற பட்சத்துல இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்திய வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வரும்போது கல்வியில் உள்ள தடைகள் நீங்கி இன்னும் கல்வியில நம்ம மேன்மேல் அடையலாம்னு நம்பப்படுது. இந்த கோயில் சோழர் காலத்தில் கருங்கல் மண்டபமாக உருப்பெற்றது. கருவறை கோஷ்டத்துல ஸ்ரீ பிரம்மாவும் விநாயகரும் தனித்தனி மண்டபத்துல இருக்காங்க. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நாயன்மார்கள் இப்படி இவர்கள் எல்லாருடைய சிலைகளும் இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கருவறையின் வலது புறத்தில் பிரம்மா, மாவலி பைரவர், திருநாவுக்கரசர், மகாவிஷ்ணு, நாகர் சிலைன்னு எல்லாரும் வரிசையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு காணப்படுகிறார்கள். ஸ்ரீ சற்குணநாதர் கோவில் கொண்டுள்ள கருவறை முகப்பு தங்க முலாம் பூசப்பட்ட தகடுகளால் அழகாக வேயப்பட்டிருக்கு. கருவறையின் உள்ளே ஈசன் சற்குணநாதன் ரொம்ப அழகாக காட்சி தராரு. ஸ்ரீ சற்குணநாதருக்கு பஞ்ச ஆரத்தி காட்டப்பட்டு வருகிறது. இந்த பஞ்ச ஆரத்தி எதை குறிக்கும்னா பஞ்சபூதங்களை குறிக்கும்னு நம்பப்படுது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இப்படி இந்த பஞ்சபூதத்தையும் ஆட்கொண்டு தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ள தேவன் அப்படின்னு ஸ்ரீ சர்க்குணேஸ்வரரை போற்றி துதிக்கும் விதமாக இங்க பஞ்சாரத்தி காட்டப்படுது. இந்த பஞ்சாரத்தி காட்டப்படும் நேரத்துல நாம் மனமுருக நம்முடைய தேவைகளையும் ஆசைகளையும் கோரிக்கைகளையும் ஈசன் முன்பு வச்சா உடனே நிறைவேறும். நம் கோரிக்கைகளை ஈசன் உடனே தீர்த்து வைப்பார்னு இங்க ஒரு ஐதீகம் உண்டு. அதனால பஞ்சாரத்தை காட்டும் போது நம்மளுடைய தேவைகளை நாம ஈசன் முன்பு வைத்து நம் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். நம்முடைய ஸ்ரீ சற்குணநாதரை தினசரி வழிபட்டு வந்தா நமக்குள்ள இருக்கும் சின்ன சின்ன தீய குணங்கள் கூட வெளியேறி நாம பரம பவித்திரமாக மாறிடுவோம்னு நம்பப்படுது. ஏன்னா இந்த கோயில்ல யாரெல்லாம் வழிபட்டு வராங்களோ அவர்களுக்கு எல்லா குணங்களும் தீய குணங்களும் நீங்கி எல்லா தீமைகளும் நீங்கி மறுபிறவி இல்லாத ஒரு மோட்ச தரும் ஸ்தலமாக இங்கே இருக்குன்னு நம்பப்படுது. அம்பாள் ஸ்ரீ சர்வாங்க சுந்தரி நின்ற கோலத்துல அபயஹஸ்த முத்திரையுடன் பக்தர்களுக்கு அருளையும் வாரி வழங்கும் தாயாக இருக்கிறார். இங்க இருக்கும் அம்பாள் ஸ்ரீ சர்வாங்க சுந்தரிக்கும் பஞ்சாரத்தி காட்டப்பட்டு வருகிறது. நம்ம உடல்ல இருக்கும் உபாதைகள் எல்லாம் இந்த அம்பாள் ஸ்ரீ சர்வாங்க சுந்தரி தீர்த்து வைப்பான்னு இங்க நம்பப்படுது. பெயரிலேயே ஸ்ரீ சர்வாங்க சுந்தரி, சர்வ ஆங்க அங்கங்களில் இருக்கும் உபாதைகளை தீர்த்து கொள்ளும், இந்த அங்கங்களை எல்லாம் பாதுகாக்கும் விதமாக இங்க அம்பாள் காட்சி தராரு. அதனால இந்த அம்பாளை ஸ்ரீ சர்வாங்க சுந்தரியை வழிபட்டு வந்தால் உடல் பாகங்கள், உடல் அங்கங்களில் இருக்கும் ருணங்கள், ரோகங்கள் எல்லாம் தீரும்னு நம்பப்படுது. அம்பாள் சன்னதி முன்னாடி நந்தி பகவான் காட்சி தராரு. ஸ்ரீ சத்குணேஸ்வரரும் அம்பாள் ஸ்ரீ சர்வாங்க சுந்தரியும் உற்சவராகவும் காட்சி தராருங்க. இங்க இருக்கும் உற்சவர் சிலைக்கும் பஞ்சாரத்தி தான் காட்டப்படுது. இந்த கோயில இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த கோயில்ல கொடிமரமும் இல்லை, நவகிரகங்களும் இல்லை. ஏன்னா இந்த கோயில்ல வழிபட்டு வரும்போது, இந்த கோவில்ல நாம நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கும் போதும் நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேறி நமக்கு மறுபிறவி இல்லாத வாழ்க்கையை ஸ்ரீ சர்க்குணேஸ்வரர் ஸ்ரீ சர்வாங்க சுந்தரி தராங்கன்னு நம்பப்படுறதுனால பஞ்சபூதத்தையும் நவகிரகங்களையும் தன்னிடையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு இருக்கும் ஒரு பஞ்சபூதத்தையும் நவகிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்திருப்பவர் சர்க்குணேஸ்வரரும் சர்வாங்க சுந்தரியும் இங்க நம்பப்படுறதுனால மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுனாலையும் நவகிரகங்களும் நம்மளை ஒன்றும் செய்யாது. இங்க வந்து ஸ்ரீ சர்வாங்க சுந்தரியையும் ஸ்ரீ சர்க்குணேஸ்வரரையும் வழிபட்டு வந்து நாமும் மறுபிறவியற்று நேராக இறைவனை சென்றடையலாம்.